மெல்ல ஒரு புன்னகை மயக்கத்தைத் தந்தது, மனம் முழுக்க வாசலைத் திறந்து வைத்தது. மழைசாரல் என நினைத்தது, பிழைகூறல் புயலாகிப் போனது. உள்ளம் ஒரு குழந்தைதான், உணர்வில் உரையாட நினைத்தது. காதல் கொடுத்த பொம்மை உண்மையில் கண்ணீரால் ஆனது. இதயம் ஒரு கனவு கட்டிடம், கவரும் சிரிப்பு தேரோட்டம், அந்த தேரே சரிந்து போகும் ஒரு கட்டம். உயிரை உருக்கிவிடும் நித்தம், கேட்கும் கருக்கித்தரும் சத்தம். கனியும் பார்வை தேன் என நினைக்கும், கடும் வியர்வை கசப்பு என உணரும். நேரம் ஒரு பிழை, நேசம் ஒரு அழகான பிழை, காதல் என்பது அறிந்தே செய்யும் பிழை. ஆனாலும் மீண்டும் மீண்டும் வரவேற்கும் பைத்தியம் என் இதயம்தான். ஓ இதயமே, புரிந்து கொள் அல்லது தெரிந்து கொள். காதலால் கனியும் கனத்த உள்ளங்களுக்கு உடைந்து போகவே விதி இருக்கிறது, கடந்து போகவே வாழ்க்கை இருக்கிறது, கடந்து போகவே வாழ்க்கை இருக்கிறது.